எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக tnpsc group 2 பகுதியில் வினாவிடை தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி வினாத்தாள் மாதிரி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு, அதாவது இலக்கண பகுதியில் உள்ள கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நலவம் தேன், மதுரம் அறிவு, பருதிப்புரி குழந்தை, முதலை இனிமை. இதில் பொருத்தமான பொருள் பார்த்திங்கன்னா நலவம் தேன். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. திறன் வலிமை, வழக்கு உதவி, நயன் நன்னெறி, கடை நட்பு. இதில் பொருத்தமான பொருள் என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆனா திறன் வலிமை. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உபாயம் மெய்யறிவு, முகை புன்னகை, போது மலர், பூகம் மகரந்தம். இதில் பொருத்தமான பொருள் வந்து போது மலர். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நிறை சால்பு, இன்னா இன்பம், வனப்பு இரக்கம், கோமகன் தந்தை. இதில் சரியான ஆன்சர் வந்து ஆனா நிறை சால்பு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா கீழ்காண்போற்றுள் பாரதிதாசன் கூறாத ஒன்றை தேர்ந்தெடுக. கீழ்காண்போற்றில் பாரதிதாசன் கூறாத ஒன்றை தேர்ந்தெடு. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதாவது முதல் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு புவி மேலே. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு புவி மேலே. அடுத்து தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம், இன்பத் தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். அடுத்து தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. கடைசி பார்த்தீங்கன்னா செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. கேட்டிருக்க கொஸ்டின் வந்து கீழ்காண்பனவற்றுள் பாரதிதாசன் கூறாத ஒன்றை தேர்ந்தெடுக. இதில் பாரதிதாசன் கூறாத கூற்று வந்து செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அடுத்து தவறான ஒன்றை தேர்ந்தெடு. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. உத்தமம் 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உத்தமம், மத்திமம், அதமம், உவகை. இந்த 4 ஆன்சரில் தவறான ஒன்று தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா உவகை அப்படிங்கிறது தவறான பொருள். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. வையை நாடவன் பாண்டியன். அடுத்த ஆன்சர் வந்து மீனவன் பாண்டியன், தென்னவன் சொக்கநாதன், இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருத்தமான பொருள் வந்து இவை அனைத்தும் அப்படிங்கிறத கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வந்து இவற்றில் தவறான வரிசை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. இவற்றில் தவறான வரிசை தேர்ந்தெடு. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. குருசு சிலுவை, இரட்சகர் காப்பவர், ஈண்டு செல்வம், செற்றம் சினம். குரு சிலுவை, இரட்சகர் காப்பவர், ஈண்டு செல்வம், செற்றம் சினம். இதில் சரியான ஆன்சர் வந்து ஈனா ஆன்சர் ஈண்டு செல்வம். அடுத்து கீழ்காண்பனவற்றில் பொருத்தமான ஒன்றை தேர்ந்தெடு. பண்புத்தொகை பற்றி கொடுத்துருக்காங்க. கீழ்காண்பனவற்றில் பொருத்தமான ஒன்றை தேர்ந்தெடு, பண்புத்தொகை. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நுண்டுனி, மெல்லிதழ், மென்குரல், புனலருவி. நுண்டுனி, மெல்லிதழ், மென்குரல், புனலருவி. இதில் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமான ஒன்றை தேர்ந்தெடுக்க, பண்புத்தொகை பற்றி கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து புனலருவி. அடுத்து அகநானூற்று பற்றி கீழ்காண்பனவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. அகநானூறு பற்றி கீழ்காண்பனவற்றில் தவறானதை தேர்ந்தெடு. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகநானூறு அகம் 400 என பிரிக்கப்படுகிறது. அகநானூறு அகம் 400 என பிரிக்கப்படுகிறது. அடுத்து அகப்பொருள் இலக்கணத்திற்கு இலக்கியமாய் திகழும் 400 பாடல்கள் அமைந்த நூல் ஆகும். அடுத்து அகநானூற்றை தொகுத்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, தொகுப்பித்தவர் மதுரை உப்புக்குடிகிழார் மகனார் உருத்திரசன்மர் ஆவார். நாலாவது ஆன்சர் வந்து இந்நூல் 13 அடி சிறுமையையும் 31 அடி பெருமையும் கொண்டவை. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து அகநானூறு பற்றி கீழ்காண்கனுமற்றுள் தவறானது ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் வந்து ஈனா, அதாவது அகநானூற்றை தொகுத்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, தொகுப்பித்தவர் மதுரை உப்பூரி குடிகளார் மகனார் உருத்திர சன்மர் ஆவார். அடுத்து கீழ்காண்பனவற்றுள் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. குறிஞ்சி கொடுத்துருக்காங்க. காண்பனவற்றில் தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து அதனுடைய 4 ஆன்சர் சம்மந்தப்பட்டு கொடுத்துருக்காங்க. ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, நாகமலை, வள்ளிமலை, விராலிமலை. இது ஒரு ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டப்பாறை, சிப்பிப்பாறை, பூம்பாறை, மட்டப்பாறை, மணப்பாறை, வால்பாறை. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, சிவகிரி, நீலகிரி, ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி.
கடைசியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆட்டையம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி. கேட்டிருக்க கொஸ்டின் வந்து கீழ்காண்பனவற்றில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. குறிஞ்சிக்கு உண்டான தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து இஎன்ஆ, அதாவது ஆட்டையம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி. நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். tnpsc group 2 எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதுசாக வர நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். நன்றி.